இது வெள்ளிக்கிழமை நம்ம ரிலேஷன் வீட்டில் வந்து ஃபங்க்ஷனுங்க. வீடு கிரகப்பிரவேசம் கூப்பிட்ருந்தாங்க, அதுக்காக தான் வந்திருந்தோம். காலையில் ஒரு ஏழரை போலலாம் வந்தாச்சு. எங்கன்னா எடப்பாடியில் தாங்க. வந்துட்டு நாங்களும் எல்லாம் வீட்டெல்லாம் சுற்றி பார்த்தோம். எல்லாம் சூப்பராக இருந்தது. அப்புறம் நாங்களும் சாப்பிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க, அக்கா வீட்டுக்கு. வீடு பால் காய்ச்சின வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே தாங்க அக்கா வீடு. அங்கே வந்து எல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் அக்கா டீ வச்சு கொடுத்தாங்க. என்னோட அப்பா அம்மாவும் தாங்க வந்திருந்தாங்க. எல்லோரும் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குங்க டீயை குடிச்சிட்டு அப்படியே ஒரு ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பசங்களும் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகலைங்க. ஸ்கூலுக்கு போகிறதா தான் வந்தாங்க. பேக்லாம் எடுத்துகிட்டு டிஃபன் பாக்ஸில் கூட டிஃ டிஃபன்லாம் போட்டு எடுத்துகிட்டு ரெ ரெடியாக இருந்தாங்க. பசங்க அவங்க தாத்தாவையும் அம்மம்மாவையும் பார்த்த உடனே உடனே மைண்ட் அப்படியே மாறிடுச்சுங்க. அம்மா அம்மா இன்றைக்கி ஒரே நாள் மட்டும் லீவ் போட்டுக்கிறோம்மா, நான் நாளையிலேருந்து கரெக்டாக ஸ்கூல் போயிடுறோம், தாத்தாவும் அம்மம்மாவும் வந்திருக்காங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு ஒரே கெஞ்சில். உடனே அவங்க அப்பா ஓகே சொன்னோன்னே லீவ் போட்டுட்டாங்க. அப்புறம் நாங்களும் பேசிட்டு இருந்துட்டு ஒரு ஒன் ஹவர் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டுங்க. மதியம் லன்ச் வந்து அங்கேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க பால் காய்ச்சின வீட்லேயே. அதனால் அங்கேயே சாப்பிட்டுட்டு நாங்களும் ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. அப்பாவும் அம்மாவும் மேட்டூர் கிளம்பியாச்சுங்க. நாங்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.